நிறைய பேர் குட்டிச்சாத்தான் பத்தி பேசியிருக்காங்க, எச்சினி பத்தி பேசியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க. பட் குரலி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு மாந்திரிகத்துல அப்படின்னு சொல்றப்ப, ஸோ இப்ப குரலி அப்படின்றது ஃபர்ஸ்ட் என்ன சார்?
சூதாட்டத்தில் ஜெயிக்கிறதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது, சூதாட்டத்தில் யூஸ் பண்ண வேண்டிய இதுவும் இருக்குது, சக்திகளும் இருக்குது நிறைய.
ம்.
இது ஜின்களும் பண்ணும், ஆத்மாக்களும் பண்ணும், ஆவிகளும் பண்ணும்.
ஓகே. ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் இதில் குரலி வந்து பிரதானம்.
இப்போ உங்ககிட்ட வந்து யாராவது வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டே நிறைய பேர் கேட்கலாம், எனக்கு நான் வந்து குரலிக்கு இப்படி உணவு கொடுத்துக்கிறேன், நான் பூஜை பண்ணிக்கிறேன், இதெல்லாம் நான் பண்ணிக்கிறேன், எனக்கு குரலியை நீங்க வசியப்படுத்தி கொடுங்கன்னு சொன்னா பண்ணி கொடுப்பீங்களா?
ம் ம் குரலிப்பேயை வந்து பிடிச்சி ஒருத்தவங்களை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடலாம். ஒரு மனிதனை உயிரோடவே இல்லாமல் பண்ணிடலாம்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாகவும் ஸ்லோ பாய்சனாகவும் சாவடிக்கலாம்.
ம். ம்.
அதனால தான் அது வந்து வசியப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அதை வச்சு வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
OS Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம நிகழ்ச்சியில இன்னைக்கு நிறைய ஆன்மீக தகவலை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் இணைந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் VP ராஜா அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, சொல்லுங்கள்.
Okay sir. So இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் வந்து இதுவரைக்கும் நிறைய பேரால பேசப்படாத ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். ஸோ என்ன அப்படின்னா குரலி அப்படின்றத பத்தி நிறைய பேர் குட்டிச்சாத்தான் பத்தி பேசியிருக்காங்க, எச்சினி பத்தி பேசியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க.
கேளுங்க, சொல்லுங்கள். ஓகேம்மா.
பட் குரலி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு மாந்திரிகத்துல அப்படின்னு சொல்றப்ப அதை பத்தி உங்ககிட்ட பேசலாம் அப்படின்றதுக்காக தான் சார் இன்னைக்கு வந்திருக்கேன்.
ம் சரிம்மா. சரி.
ஸோ இப்போ குரலி அப்படின்றது ஃபர்ஸ்ட் என்ன சார்?
குரலின்றது ஒரு அசுர சக்திம்மா.
ஓகே.
இப்போ வந்து பிரபஞ்சத்தில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யக்ஷினி, ஜின்னு, யோகினி, டாகினி இதெல்லாம் இருக்கிற மாதிரி, இந்த குட்டி சாத்தான் இதெல்லாம் இருக்கிற மாதிரி இதுவும் ஒரு தெய்வீக சக்தி.
ம். ம்.
அசுர சக்தின்னா நல்லதையும் செய்யும், கெட்டதையும் செய்யும்.
ம்.
ஆனால் அது வந்து பேய் வகையை சார்ந்தது.
ஓகே.
குரலின்றது ஒரு பேய் வகையை சார்ந்தது.
ம்.
நம்ம கந்த சஷ்டி கவசத்தில் பார்த்தாலும் கொல்லிவாய் பேய்களும் குரலி பேய்களும், பெண்களை கண்டால் பெண்களை தொடரும் பிரம்ம ராட்சசரும், அடியனை கண்டால் அலறி ஓடிட.
ம். ம்.
கரெக்டாம்மா? அந்த வேர்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா கந்த சஷ்டி கவசத்தில்?
கரெக்ட். பட்டிருக்கேன் பட்டிருக்கேன் கந்த சஷ்டி கவசம்.
அந்த அதில் பார்த்தீங்கன்னா அந்த குரலி பேய்களும் கொல்லிவாய் பிசாசுன்னு வரும். அதனால் அதுலேயும் குறிப்பிட்டிருக்காங்க பாருங்கள்.
ம்.
ஏன்னா குரலி வந்து பேய் வகையை சார்ந்ததுன்னு அவர் வந்து சொல்கிறார்.
ம்.
இதே தான் நாங்களும் வந்து சொல்கிறது. குரலி வந்து ஒரு அசுர சக்தி. அதை வந்து வசியப்படுத்துறது மிக மிக அரிய விஷயம். அந்த குரலியை வசியப்படுத்த போய் நிறைய மாந்திரீகர்கள் அவங்க வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க.
ம். ம்.
அதாவது லட்சத்தில் 2 பேர் ஒருத்தவங்களுக்கு தான் வசியமாகும் குரலி. இன்னும் கோடியில் கூட சொல்லலாம்.
ஓகே. ம். ம். ம்.
ஆனால் அது வசியம் ஆயிடுச்சுன்னா அதை வச்சு நம்ம நிறைய வேலைகள் செய்யலாம்.
ம்.
குரலி வந்து பார்த்திங்கன்னா ஆண் கிடையாது, பெண்ணும் கிடையாது.
ம்.
அது வந்து ஒரு சக்தி.
ஓகே.
அதை வந்து நம்ம வசியம் பண்ணுனா அது வந்து முதல்ல அது வந்து வசியம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆனால் அது வசியம் ஆகிறதுன்றது இறை சிவபெருமானுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அது வசியமாக முடியும். ஏன்னா ஈஸ்வரன்கிட்ட பேசுகிற டைரக்டான சக்தி உள்ளது குரலி.
ஓகே.
அப்போ பார்த்துக்குங்க, அதை வசியம் பண்ணுறவங்க எந்த அளவுக்கு சக்தி உள்ளவங்களா இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லும். இப்போ ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கை மூடுவாங்க, அதுலேருந்து பழம் வரும், அப்புறம் ஒரு பாம்பு வரும்.
ம். ம்.
நம்ம சின்ன வயசில் குரளி வித்தை காமிக்கிறான்னுவாங்க.
ஆமா, ஆமா.
இது என்னென்னா குரளி வித்தை, குரளி வித்தைன்றது அந்த குரலை வச்சுருப்பாங்க, அது உண்மை ரியல்.
ஓகே.
அதை சொல்கிறேன் நம்ம, அது எல்லாராலையும் அதை வசியப்படுத்த முடியாது. அது இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வந்து வசியப்படுத்துகிறான்னா அவனுடைய ஆண்மையை வந்து எடுத்துரும்.
ம். ஓ! ஓகே.
நான் சொல்கிறது புரியுதாம்மா? ஆண் பெண் ரெண்டு பாலரும் வசியப்படுத்தலாம்.
புரியுது. ம்.
அந்த குரலியை இன்னும் மெயின் ரீசன் அதை பற்றி தெரியாதவங்க அது உள்ளே போயிட்டு வாழ்க்கையை தொலைச்சவங்க தான் அதிகம். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், பைத்தியம் பிடிச்சி இறந்து சூசைட் பண்ணிக்கிட்டு.
ம், ம், ம்.
ஏன்னா குரலி என்ன பண்ணும், அவங்கள விட்டு போகாது, அவங்கள அடிச்சுட்டு போயிடும்.
ம்.
நம்ம கூப்பிட்றேன், நம்ம கூட்ட அதுக்கு தகுதியானவனா. இப்போ நீ ஒரு சக்தியை வசியப்படுத்துறேன்னா, இப்போ நான் வந்து உபாசனை எல்லாருக்கும் கொடுக்கறது கிடையாது.
ம், ம். ஓகே.
என்னன்னா அவங்க அதுக்கு தகுதியானவங்களா, பிரசன்னம் மூலியமாக பார்க்குறது, தெய்வ பிரசன்னம் பார்க்குறது, இதெல்லாம் பார்த்து தான் அவங்க.
ம், ம், ம். ம். ம்.
ஏன்னா இந்த இவ்வளோ சக்தி உள்ள விஷயங்களை வச்சுக்கிட்டு அவங்க நல்லதும் பண்ணலாம், கெடுதலும் பண்ணலாம்.
ம்.
கரெக்டாமா?
ஆமா, ஆமா.
என்கிட்ட வாங்கி நல்லது வாங்கிட்டு போய் லாட்ரி சூதாட்டம், லாட்ரி சீட்டு வாங்குறது, இதெல்லாம் கூட பண்ணுவாங்க.
ம், ம்.
ஏன்னா அந்த நம்பரை சொல்லணும் அப்படின்றதால. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா தேவதைகளும் நம்பரை சொல்ல, ஒரு சில சக்திகள் சொல்லும்.
ஓகே.
லாட்ரி இதெல்லாம் வந்து நிறைய பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
விஷயங்கள் இருக்குது. சூதாட்டத்தில் ஜெயிக்கிறதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது, சூதாட்டத்தில் யூஸ் பண்ண வேண்டிய இதுவும் இருக்குது, சக்திகளும் இருக்குது நிறைய.
ம்.
இது ஜின்களும் பண்ணும், ஆத்மாக்களும் பண்ணும், ஆவிகளும் பண்ணும்.
ஓகே. ம், ம்.
இந்த மாதிரி விஷயங்கள். இதில் குரளி வந்து பிரதானம்.
ஓகே.
குரளி வந்து பிரதானம். இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பொருளை எடுத்துகிட்டு வர்றதுக்கு, ஒரு பொருளைன்னா குரளி காணா போயிடும்.
ம்.
இப்போ நம்ம ஒரு ரூமில் வச்சுருக்கோன்னா அதை எடுத்துகிட்டு வரணும், எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தி உள்ளது குரளி.
ம். ம்.
ஆனால் அதை எடுத்து வசியம் பண்ணுறது ஆண்மை அப்படின்றது ஆண்மை போயிடும், அவங்க அலியாயிடுவான்.
ம். ஓகே.
அதாவது ஆணாக தான் இருப்பாங்க, ஆனால் அது இருக்காது. பெண்களுக்கு வந்து எப்படி தெரியுங்களா, அவங்க காமத்தை வந்து தவறாக பயன்படுத்த வைக்கும்.
ஓகே.
தவறான்னா அவங்கள வந்து வேறு மாதிரி நடத்த கெட்டதாக ஆக்கி, ஆனால் குரலி இருக்கும் அவங்கள அந்த மாதிரி ஒரு இது.
ம், ம்.
ஏன்னா அந்த குரலிக்கு அது பிடிக்காத விஷயம். நம்ம வசியப்படுத்தினா இப்போ நான் உன்னை கேட்குறேன்னா நீ எனக்கு ஒன்று கொடுக்கணும்னு கேட்கும், அப்போ இதை பண்ணும்.
ம். ஓகே.
நான் சொல்றது புரியுதுங்களா? அதனால் அந்த குரலி விஷயம் தெரிஞ்சும் குரலிக்கிட்ட போக மாட்டாங்க.
புரியுது. ஓகே. ஸோ இப்ப குரலிய பத்தி இவ்வளோ விஷயம் சொன்னீங்க.
ம்.
இப்ப நீங்களும் ஒரு மாந்திரிகவாதி அப்படின்றப்ப, உங்ககிட்ட குரலி இருக்கா சார்?
ஆமாம்மா. இல்லைம்மா, இல்லைம்மா.
குரலி கிடையாது.
நான் குரலி நான் அதை சொல்கிற தெரிஞ்சது நீங்கள் கேட்குறீங்க சொல்கிறேன்.
ஓகே.
ஏன்னா குரலி வந்து அதான் சொல்லிட்டேனம்மா, அது ரொம்ப அதிநவீன சக்தி, பயங்கரமான சக்தின்னு கூட சொல்லலாம். குரலியை வச்சிருக்கிறது கண்ட்ரோல் கொண்டுன்னு வர்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்.
ம். ம், ம்.
ஆனால் வசியம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க தான் ராஜா, அந்த நாட்டுக்கே ராஜா மாதிரி எல்லா வேலைகளையும் செய்யலாம் குரலியை வச்சு.
ஓகே. ம்.
அந்த குரலி அவங்க அது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆகாய சக்தி. நம்மளாம் செத்தா எங்கே போவோம் கடைசியாக?
சொர்க்கத்துக்கு.
சுடுகாடு. இல்லை, சுடுகாட்டுக்கு போவோம்.
ஓ! ஓ! ஓகே.
நம்ம பணம் நம்ம உடல் பணம்.
சுடுகாடுக்கு. ஆமா.
அப்போ அந்த சுடுகாட்டில் வந்து குரலி அழுவும்.
அவ்வளோ சீக்கிரம் நம்மளை சாக விடாது. இந்த ஜின் வசியம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், யக்ஷினி வசியம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், விஷ்ணுமாயா வசியம் பண்ணுறவங்களும் இவங்களுக்கு வந்து சாவு வந்து ஜாதகத்தில் 60 வயசுனா கண்டிப்பாக 60 கிடையாது, 100 தொடுவாங்க, 120 தொடுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்க தான் ஒரு அற்புதமான சக்தியை வசியம் பண்ணி வச்சுருக்காங்களே.
ம்.
அப்போ இந்த குரலி வந்து அழுவும். சுடுகாட்டில் வந்து எந்த மாந்திரிகர் இறந்தானோ அவனுக்கு வந்து அழுவும். ஆனால் அடுத்தது குரலி இறக்கும் தான் குரலி எங்கே போகும் தெரியுமா?
ஓகே. ம்.
ஆகாயத்துக்கு போகும்.
ஓ!
அதே மாதிரி குரலி வப்ப உங்கள்கிட்ட ஒரு சில வேலைகளை சொல்லி சொல்லி செஞ்சு சில பூஜைகளை செஞ்சு குரலி உங்களுக்கு திருப்தி படலை அப்படின்னு குரலி உங்களை பழி வாங்க ஆரம்பிக்கணும்னா எப்படி தெரியுங்களா பண்ணும்?
ம். ம்.
உங்களை எடுத்துகிட்டு போயிட்டு உயரமான மலைகள், உயரமான சிகரம், இந்த மாதிரி இடத்துல போயிட்டு உங்களை தள்ளி விட்டுடும்.
ம். ம். ஓ! ஓகே.
தள்ளி விட்டுட்டு அழிச்சிட்டு போயிடும். இப்போ அது விஷயம் தெரிஞ்சவங்க, உபாசனை தெரிஞ்சவங்க அதை எடுப்பாங்களா?
ம். மாட்டாங்க.
அதில் நிறைய போய் மாட்டி அழிஞ்சிருக்காங்கம்மா.
ம். ம்.
அதாவது வரும், ஃபஸ்ட்டு வரும், கூட்டவுடனே வரும். இப்போ ஜின்கள்லாம் அப்படி கிடையாதும்மா.
ம்.
ஜின்கள் யக்ஷினிலாம் வந்து ரொம்ப சாதுவானது, சாந்தமானது. ஜின்கள்லையும் அசுர ஜின்லாம் இருக்குது. இஃப்ரிட் ஜின்லாம் பயங்கர சக்தி.
ம். ம்.
ஸோ அந்த இஃப்ரிட் ஜின்னு, மகேந்திர ஜின், இதெல்லாம் ஷானஸ் ஜின், ஷாலிட் ஜின், இதெல்லாம் என்னோட குருநாதர் வந்து கிட்டத்தட்ட 8 விதமான ஜின்களுடைய முறையை வந்து கற்றுக் கொடுத்துட்டு போனார்.
ம். ஓகே.
ஆனால் அதில் வந்து ஒரு சில ஜின்களை மட்டும்தான் நம்ம பயிற்சி எடுத்து நம்ம பண்ண முடியும் பூஜைகள்.
ம்.
அந்த இது இப்போ கூட்டு வேலையை வாங்கிக்கலாம்.
ம். ம்.
இப்போ ஒரு நம்ம எங்கிட்ட 5 ஒர்க்கர் இருக்கார், ஒருத்தர் வந்து சமையல்கார் இருக்கார், ஒரு தோட்டக்காரர் இருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து டிரைவர் இருக்காருன்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன வேலை அவங்களுக்கு தெரியும், என்ன இதுக்காக நம்ம கூப்பிடுவோம்? இங்கேருந்து நம்ம பயணம் பண்ணுறதுக்கு டிரைவர் கூப்பிடுவோம், டிரைவர் கார் எடுப்பா. இதே சமையல்காரர் போய் கார் எடுத்து எனக்கு காட்டு ஓட்ட தெரியாதுங்கணும். அந்த மாதிரி தான் இது.
ஆமா.
நம்ம அந்த சக்திகளை கூட்டு நம்ம வச்சுக்கலாம், வச்சுட்டு நம்ம அதனுடைய வேலைகளை வந்து நம்ம வாங்கிக்கலாம்.
ம். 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 ம்.
ஆனால் அதுக்குரிய உணவு எல்லாமே கொடுத்தாகணும்.
ம். ஒரு குரலிய கட்டுப்படுத்தி வைக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். இப்ப ஜின்ன வந்து அந்த அளவுக்கு கஷ்டம் இல்ல, எச்சினி அந்த அளவுக்கு கஷ்டம் இல்லன்னு சொல்லிட்டீங்க.
ம் ம்
அப்படின்றப்போ ஒரு குரலிக்கு என்ன ஒரு உணவு நம்ம குடுக்குற மாதிரி இருக்கும் சார்?
குரலிக்கு உணவு வந்து ரத்தம் தான்மா.
ஓகே.
அதுக்கு ரத்தம் தான். அது பார்த்தீங்கன்னா நல்ல ஆடோட ரத்தம், அதாவது வெட்டி பலி கொடுக்கணும்.
ம். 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 ம்.
அந்த ரத்தத்தை வச்சு படைக்கணும். கோழி ரத்தம், ஒரு சிலவங்க கோழி அறுத்து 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 விடுவாங்க. மாந்திரிகர் எனக்கு தெரிஞ்சு இருக்கிறாங்க, கோழி அறுத்து விடுவாங்க.
ஓகே. ம்.
அப்படியே நீங்கள் கொடுக்கல, 2 நாள் நீங்கள் கொடுக்கல, நீங்கள் ரத்தம் கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, பொரியும் சாப்பிடும், பொரியும் அவல் கடலையும் சாப்பிடும் குரலி.
ம். ம். ஓகே.
அது கொடுக்கலன்னா அடுத்தது என்ன பண்ணும்?
ம்.
உங்கள் உடம்புலேருந்து ரத்தத்தை எடுத்துக்கும்,
ஓ! ஓகே.
கிழிச்சிரும். கை கால் எங்கேயாவது ஒரு இடத்துல கிழிச்சு ரத்தத்தை எடுத்துரும். அது இது அதனுடைய வேலைகள் உண்டு.
ம். ம்.
குரலி நீங்கள் வச்சிருக்கிறீங்களான்னு கேட்குறீங்களா? ஒரு குரலி நான் வசியம் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் அதை வந்து விட்டுட்டேன்.
ஓகே. ஓ! ஏன் விட்டீங்க?
விட்டுட்டேன்னா அதனோட சேட்டைகள் இப்போ நம்ம வந்து அதை சொல்கிறேன்லம்மா, அதுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஒரு சில விஷயங்கள் பண்ணணும். நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ யக்ஷினி ஜின் தாம்மா மெயினாக, குட்டி சாத்தான் விஷ்ணுமாயா 3 தான்.
ஓகே. ஆ.
இதுவே நல்ல ஒரு சக்தியை கொடுக்கறது, எல்லாமே பண்ணுறது.
ம். ம்.
ஸோ அதனால் குரலி வந்து இந்த ஆபத்தானது, அதை யாரும் வசியம் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். யாராவது வந்து பார்த்து கேட்டாலும் குரலியை வந்து கேட்காது.
ம்.
என்கிட்ட வசிய முறைகள் மந்திரங்கள் எல்லாமே இருக்குது.
ஓகே.
அது எல்லாராலையும் ஒதுக்க முடியாதும்மா.
ம்.
இப்போ நம்ம இவ்வளோ விஷயங்கள் வச்சுருக்குன்னா எனக்கு பிரதானமாக ஒரு தேவதை என் கூட இருக்கும்ல.
ம்.
அந்த தேவதை தெய்வம் இருந்தால் தான் மற்ற எல்லாத்தையும் கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். இப்போ இந்த ஜின் நினச்சா என்ன அடிக்கலாம், விஷ்ணுமாயா நினச்சா என்ன அடிக்கலாம்.
ம். ம்.
ஓகேங்களா? ஸோ பூஜை முறைகள்ன்றது கரெக்டாக நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ம். ஓகே.
செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் குரலி வந்து நம்ம கூட இருக்கும்.
ம்.
அதுக்கு பிடிக்காத விஷயங்களையும் அதை கோவப்படுத்துகிற மாதிரி விஷயங்களும் செஞ்சாங்கன்னா அவங்கள நான் சொன்ன மாதிரி சாவடிச்சிடும், அடிச்சிடும்.
ஓகே. சரி, இப்ப பார்த்தோம் அப்படின்னா, நீங்க பேசிட்டு இருக்கப்ப சொன்னீங்க, குரலி வந்து குரலியா இருக்கட்டும், குட்டிச்சாத்தான் இந்த மாதிரி எச்சினி இந்த மாதிரி எது நீங்க வசியப்படுத்தி வச்சிருந்தாலும், அது உங்கள சீக்கிரத்துல இறக்க விடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல.
ம் ம் ம்
ஸோ உண்மையாவே இந்த மாதிரி இப்ப எனக்கு வந்து நான் வந்து உங்ககிட்ட இப்படி வந்து எனக்கு ஒரு எச்சினி வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிறேன். இப்ப எனக்கு ஏதாவது இறப்போ, இல்ல ஏதோ ஒரு விஷயம் ஆபத்தோ ஏற்படுறப்ப இந்த எச்சினி வந்து என்ன காப்பாத்துமா சார்?
கண்டிப்பாம்மா.
ம்.
இப்போ நம்ம வந்து ஒரு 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 ஒர்க்கர் இருக்கிறாங்க, ஒரு பிஏ பர்சனல் அசிஸ்டண்ட் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய வேலைகள் என்ன ஏதுன்னு நம்ம கூட இருந்து செய்வாங்க.
ஆமா.
இதையே வந்து ஒரு பவுன்சர் கூட வந்து தூங்க போயிடுவார்.
ம்.
எப்போ நம்ம கூட இருப்ப பாதுகாப்பாக இருப்பார். நம்ம ஒரு விஐபியாக இருக்கிறோம். இப்போ நடிகர்கள் ஆகட்டும், செலிபிரிட்டி ஆகட்டும், எம்எல்ஏ மினிஸ்டர் ஆகட்டும், எல்லோரும் பவுன்சர் மாதிரி இருப்பாங்க.
ம்.
இப்போ நம்ம தூங்கும்போது நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு, இப்போ வெளியில் 2 பேர் தூங்குறாங்க, கன் வச்சுருக்காங்கன்னு கூட வச்சுங்களா.
ம். ம். ம்.
அப்போ அவங்களுக்கு பாதுகாப்புன்றது உள்ளார நம்ம படுத்து தூங்குறோம்.
ஓகே.
இப்போ யக்ஷினியாக இருக்கட்டும், ஜின்னாக இருக்கட்டும், விஷ்ணுமாயாகட்டும், நம்ம கூடவே சுற்றி சுற்றி வரும்.
ஓகே.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ எந்த ஒரு விஷயங்களாலையும் நம்மளுக்கு ஆபத்து ஏற்படாது.
புரியுது. ம்.
அப்போ நம்ம தான் உயர்ந்த இடத்துல இருந்து, நம்ம உயர்ந்த இடத்துல இருக்கும்போது அந்த தெய்வம், இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் காளி உபாசகர், எல்லாத்துக்கும் பிரதானம் காளி எனக்கு.
ஆ.
நாங்கள் 3 தலைமுறையாக இதில் இருக்கிறோம், இந்த பூஜை இதில் இருக்கோம்.
ம். ம். ஓகே.
அப்போ நாங்கள் வந்து அந்த காளி தான் எங்களுக்கு குலதெய்வம், காளி தான் நாங்கள் வசியம் பண்ணணும், காளியை தான் நம்ம வந்து இது பண்ணணும். இந்த ஜின் வச்சுருக்கவங்களும் சரி, யக்ஷினி வச்சுருக்கவங்களும் காளி தான் பிரதான தெய்வம்.
ம்.
காளியை வச்சு தான் நம்ம வந்து அந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து செய்யலாம்.
ஓகே.
காளி வந்து பாதுகாக்கும். அப்போ அந்த காளிக்கு கீழே தான் நம்ம இந்த சக்திகள்லாம்.
ஆமா.
இப்போ நான் அதை வசியம் பண்ணி வச்சுருக்கேன்னும் போது நான் எதுக்கு பயப்படும்?
புரியுது.
இப்போ எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் போட்டாலும் எந்த நம்ம பேய் ஓட்டுறன்னும் போது நம்ம அந்த அசுர சக்தியை ஓட்டுற சக்தி நம்மளுக்கு இருந்தால் தானே அந்த பேயை ஓட்ட முடியும்.
ம்.
இப்போ எதிரி உங்களுக்கு தெரியும் எங்கே இருக்கிறான்.
ம்.
இப்போ நானே ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா என்னை வந்து வெட்டுறதுக்கோ குத்துனா ஒரு ரவுடியாக கூட இருக்கட்டும், என்னை வெட்டுறதுக்கு இருக்கிறான்னா ஒன்று எங்கே நம்ம போகும்போது காரில் அங்கே இருப்பான், ஆட்டோவில் எங்கே இருப்பான், கரெக்டாக மாடியில் இருப்பான், ஸ்னைப்பர் கன் வச்சு நம்மளை தூரத்தில் அடிக்கிறதுக்கு.
ம். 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 ம்.
ஓகே, இவ்வளோ எதிரி நம்ம, இவங்களாம் விசிபிள்.
ம்.
Invisible enemy.
ஆ.
Invisible enemy எப்படி இருப்பாங்க? கண்ணுக்கு தெரியாமல் இருப்பாங்க.
நமக்கு தெரியாது. ஆமா.
அவங்க நம்மளை எப்போ வேணாலும் அடிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
இப்போ எனக்கு கூட ஆபத்து இருக்குது. ஏன்னா நான் ஜின் வச்சுருக்கேன், எல்லாம் வச்சுருக்கேன், எல்லா விஷயங்களையும் விளக்குறேன்.
ம்.
அப்போ விளக்கும் போது அது நம்மளை சும்மா விடாதுல்ல. ஒரு பேயை ஓட்டுறேன், உன் உடம்புல இருக்குன்னா அந்த பேயை ஓட்டுறேன்னா அந்த பேய் எங்கம்மா போகும்? அது பயந்து ஓடிடும். நான் இப்போ வந்து காப்பு கட்டி தாயத்து போட்டு கடற்கரையில் எடுத்துன்னு போய் உட்கார வச்சு எல்லா பூஜையும் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், அது எல்லாம் ஓடிடும், விட்டு விலகிடும்.
ம். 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 ம்.
அடுத்தது உங்ககிட்ட வராது.
ம்.
ஸோ இந்த மாதிரி தான் இந்த எனிமி இருக்கிற வந்து சக்தி உள்ளவங்களால் மட்டும்தான் அந்த குரலியை வசியப்படுத்த முடியும். காளியோடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கணும்.
ஓகே.
குரலி வச்சிருக்கவங்க நல்லா பாருங்கள், காளி தான் பிரதானமாக பத்துகை காளி தான் கூப்பிடுவாங்க, தசமகா காளி தான் கும்பிடுவாங்க.
ம்.
அவங்க அந்த வசியம் பண்ணால் தான், தெய்வ வசியம் இருந்தால் தான் குரலிக்கிட்ட போக முடியும்.
ஓகே.
சிம்பிள், கரெக்டுங்களாம்மா? எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து இந்த நம்ம கண்ணுக்கு அப்பாற்பட்ட தெய்வங்களை, அசுர சக்திகள் நம்ம வசியம் பண்ணவே முடியாது.
கரெக்ட்டு. ஓகே. சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா, நீங்க இப்போ உங்ககிட்ட வந்து யாராவது வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டே நிறைய பேர் கேட்கலாம். எனக்கு நான் வந்து குரலிக்கு இப்படி உணவு குடுத்துக்கிறேன், நான் பூஜை பண்ணிக்கிறேன், இதெல்லாம் நான் பண்ணிக்கிறேன்.
ம் ம்
எனக்கு குரலிய நீங்க வசியப்படுத்தி குடுங்கன்னு சொன்னா பண்ணி குடுப்பீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பாக கொடுக்கலாமா? அதை சொல்லிட்டு நம்ம தைரியம் வேணுமா முதல்ல.
ஓகே. ஓகே.
நீ சூசைடு அட்டன் பண்ண போகிற, இப்போ நீங்கள் வந்து ஒரு பணத்துக்கு ஒரு ஆசைப்படுறாங்க, தற்கொலை படைன்னு அந்த காலத்தில் இருந்துக்கு, ஒரு அரசர் காலத்துலேருந்தே இருக்குது.
ம்.
இப்போ அரசர் என்ன வெட்ட வந்தால் நடுவில் வந்து பூந்து வாங்கிப்பாங்க, கரெக்டுங்களா?
ஆமா.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா தளபதி இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா போருக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு இப்போ மகாபாரத போர்லேயே எடுத்துங்களா, அரவானை வந்து பலி எடுத்தாங்க. 32 லட்சணங்களோட உள்ள ஒரு ஆண்மகனை பலி கொடுத்தா பாரத இந்த படை ஜெயிக்கும், பஞ்சபாண்டவங்க இவங்க வந்து மகாபாரதத்தில் வந்து ஜெயிப்பாங்க பஞ்சபாண்டவர்கள்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அப்போ அதை தேடி வந்தது தான் அரவான்.
ம், ம், ம்.
அவங்க தேடி அந்த பிடிச்ச ஆள் தான் அரவான்.
ஓகே.
32 அங்க லட்சணம் கிருஷ்ணருக்கு மட்டும்தான் இருக்குது.
ம்.
ஒரு ஆண்மகன்னா எப்படி இருக்கணும், நான் சொல்கிறது புரியுதாம்மா?
புரியுது.
அந்த மாதிரி ஆண்மகன் வந்து கிருஷ்ணர் தான்.
ம்.
32 லட்சம். அதுக்கப்புறம் தான் அரவான்.
ஓகே.
ஸோ அப்போ அந்த அரவானை பலி கொடுத்து அந்த போரை வந்து அவங்க இது பண்ணாங்க.
ம்.
இது வந்து மகாபாரதம் சொல்கிறது. அந்த மாதிரி அந்த காலத்தில் அரசர்கள் வந்து மனித பலியை கொடுப்பாங்க.
ம்.
இப்போ சூசைட் படம்னா, இப்போ நீங்கள் என் குடும்பத்தை பார்த்துங்க, எனக்கு ஒரு கோடி கொடுங்க, நான் யாரையா சாவடிக்கிறேன், பாம்பு பார்க்குறோம் இல்லையா, எல்லா நாட்டிலையும் நடக்கிறது தானே.
ம். ஆமா, ஆமா.
போயிட்டு கார் மேலே விழுறது எவ்வளோ நாட்டில் நடக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இது.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு தன்னை அர்ப்பணிச்சுக்கிறது மட்டும்தான் இந்த குரலியை வசியம் பண்ண முடியும்.
ஓகே.
அந்த தைரியம் இருக்கான்னு கேட்பேன்.
ம்.
அப்படி தான் அவங்க ஜாதகத்தில் தெரிஞ்சிடும்.
ஓகே.
அதை வசியப்படுத்துகிற தகுதி அவங்களுக்கு இருக்கான்றது அவங்க அந்த அதை சொல்லணுமா. இந்த புதன் வந்து உச்சம் பெற்றிருக்கணும் முதல்ல.
ம்.
ஒரு இந்த விஷயங்கள்லாம் பரிச்சயம் ஆகிறதுக்கு, சித்தி ஆகிறதுக்கு நவ ஜாதகத்தில் கிரகங்கள் முக்கிய இடம்.
ம்.
குரு வலிமையாக இருக்கணும், புதன் வலிமையாக இருக்கணும்.
Okay. ஓகே.
இந்த ரெண்டு கிரகம் வலிமையாக இருந்ததுன்னா அவங்க எல்லா சக்திகளையும் வசியப்படுத்தலாம். இதுதான் Secret.
Okay. Okay sir. So இப்போ இந்த எபிசோட்ல என்னோட கடைசி கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குரலிய வச்சு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியும்?
ஒரு குரலியை வச்சு அஷ்டகர்மங்கள் பண்ணலாமா?
ஓகே.
அஷ்டகர்மங்கள் வசியம், மோகனம், பேதனம், உச்சாடினம், வித்துவேஷ்ணம், ஆகர்ஷ்ணம், ஸ்தம்பனம், மாரணம், சாவடிக்கலாம்.
ம். ஓகே.
அந்த அளவுக்கு அதான் அஷ்டகர்மம் தான் மாந்திரிகம்.
ம், ம், ம்.
ஓகேங்களா? இப்போ அந்த அஷ்டகர்மத்தை பண்ணணும்னா குரலி பண்ணும்.
ஓகே.
இதை வந்து பேய் பிடிச்சவங்க குரலி பேயை வந்து பிடிச்சி ஒருத்தவங்களை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடலாம். ஒரு மனிதனை உயிரோடவே இல்லாமல் பண்ணிடலாம்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாகவும் ஸ்லோ பாய்சனாகவும் சாவடிக்கலாம்.
ம். ம்,
அதனால தான் அது வந்து வசியப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அதை வச்சு வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டம். நல்ல வேலைகளையும் செய்யும், கெட்ட வேலைகளையும் செய்யும்.
ஓகே.
கத்தி என்ன பண்ணும்? பூவு கட் பண்ணும், பழம் கட் பண்ணும், காய்கறி கட் பண்ணும். ஆனால் மற்ற மனித கழுத்தையும் வெட்டும். அதை நம்ம யூஸ் பண்ணுறதுல தான் அதனுடைய பலாபலன்கள் இருக்குது.
ஓகே. ஸோ ஒரு குறளி அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப தெளிவாகவுமே மக்களுக்கு புரிகிற மாதிரி அதில் என்ன ஆபத்து இருக்குது, அதில் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.